அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் எஜே ஹாட்டுக்கு வரவேற்கின்றேன். சர்க்கரை வியாதி அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சும் எந்த விதமான ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் நான் டயட் ஃபாலோ பண்ணுறேன், நான் ஏதோ ஒரு மூலிகையை குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு நினச்சி பல வருடங்களாக அதையே ஃபாலோ பண்ணி சர்க்கரை குறைதா இல்லையான்றெல்லாம் பார்க்காம நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிற திருப்தியிலே இருந்துட்டு பிறகு வந்துட்டு சர்க்கரை வியாதிக்கான காம்ப்ளிகேஷன்ஸ், அதனால் ஏற்படக்கூடிய கிட்னி ப்ராப்ளம், அதனால் வரக்கூடிய கால் எரிச்சல், நரம்பு பிரச்சனைகள் அப்படின்னு ரொம்ப தீவிரமான பிரச்சனை காம்ப்ளிகேஷன் வந்ததுக்கப்புறம் வரக்கூடிய நபர்களை நிறைய நம்ம பார்க்குறோம். அதில் இப்போது கமெண்ட்டில் ஒரு சில நண்பர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இந்த சர்க்கரை வியாதி இருக்குது, நான் ட்ரீட்மெண்ட்னா எடுக்காமல் இருக்குன்னு. அது எந்த அளவுக்கு இருந்தால் நீங்கள் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடணும் உடனே, எந்த அளவுக்கு இருந்தால் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஹோம் ரெமெடி பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். எனவே ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீடியோ, குறிப்பாக சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு தவறாக முழு பதிவு பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். கடைசியாக நம்ம சர்க்கரை வியாதிக்கு எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தோம். அதில் ஒரு நண்பர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க, எனக்கு சுகர் இருக்குன்னு தெரிஞ்சும் நான் எந்த மாத்திரையும் எடுக்கவில்லை, உணவு முறை மட்டும் மாற்றியுள்ளேன். சாப்பிட்ட பிறகு இரநூத்தி அறுபத்தஞ்சு, சாப்பிடும் முன் இரநூத்தி இருபத்தி ஒன்று, H B A one C twelve point five. உங்கள் பதிவை பார்த்தேன், தொடர்ந்து பின்பற்றினால் மாற்றம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை கிடைத்துள்ளது. தொடர்ந்து பின்பற்றி சுகர் அளவை குறைத்து மீண்டும் தகவல் இருக்கேன்னு சொல்கிறார். ஆனால் இவரோட H B A one C twelve point five. இவர் சர்க்கரை வியாதிக்கு உடனே மாத்திரை எடுக்காமல் அல்லது வேறு ஏதாவது ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட்டாக பண்ணாமல் இப்படி ஹோம் ரெமடியாக பண்ணுறது நல்லதா அப்படின்னா ஒரு கேள்விக்குறி அங்கே இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் கீழே வந்தீங்க அப்படின்னா இன்னொரு நபர் என்ன கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே தான். I am forty five years old, H B A one C eight, I don't take any tablets, please give me advice. அவரும் eight point five H B A one C எந்த மெடிசனும் எடுக்காமல் இருக்கிறாரு. இன்னொரு நபர் என்ன கேட்குறாங்கன்னா, my fasting result is two one five, after food three hundred, please guide me, I don't want to take any medicine. மருந்து எடுக்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, ஒன் மந்த் இல்லை ஃபிஃப்டீன் டேஸ் மட்டும் நீங்கள் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணியிருக்கேன், இப்போ எனக்கு சுகர் இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு ஒருத்தர் நல்லா இருந்துச்சு எனக்கு கொஞ்ச நாள் மெடிசன் ஃபா மீன் ஹோம் ரெமடி நீங்கள் சொன்னதை ஃபாலோ பண்ணி எனக்கு குறைஞ்சிருச்சு அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அதை ப்ளைனாக எடுத்துகிட்டு இந்த த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்கிறவங்களும் மெடிசனோ ட்ரீட்மெண்ட்டோ டாக்டரோ பார்க்காம ஹோம் ரெமடியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு பண்ணக்கூடிய ரெண்டு முக்கியமான எரர் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி H B A one C எட்டுக்கு மேலே இருக்கின்ற நபர்கள் ஹோம் ரெமடி ஃபாலோ பண்ணுறத மட்டுமே செய்ய வேண்டாம், அது கூட கொஞ்சம் மருந்துகளை எடுத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். என்ன ரெண்டு எரர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒன்று செக் பண்ணிக்கிறதில்ல, ஹோம் ரெமடி மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு பிளட் சுகர் மானிட்டர் பண்ணாததுனால ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயரில் வந்துட்டு ரொம்ப சிவியர் ஹைப்பர் கிளைசீமியா வருது, அதனால் ஏற்படக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் அவங்களுக்கு வருது. அப்போ சக் சர்க்கரையை கட்டுப்படுத்த முடியும் ஒன் இயர் கழிச்சு நீங்கள் வரும்பொழுது. ஆனால் அந்த ஒன் இயர் நீங்கள் ஹையாக மெயின்டைன் பண்ணதுனால் ஏற்படக்கூடிய சர்க்கரை வியாதினால் பின் விளைவுகள் எந்தெந்த உறுப்புகளில் ஏற்பட்டிருக்கோ அதை நம்ம சரி பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். உதாரணத்துக்கு உங்களோட கிட்னி ஃபங்க்ஷன் டிட்டோரியேட் ஆயிருக்கு அப்படின்னா அப்போ கிட்னி ஃபங்க்ஷனுக்கும் சேர்த்து ஒரு வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்கணும். அல்லது நரம்பு பாதிப்புகள் இருக்குன்னா அப்போ அதுக்கும் சேர்ந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கணும். இந்த மாதிரி நிறைய ஆண்களாக இருந்தாங்கன்னா ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளில் போய் முடியுது.
இதனால் சர்க்கரை வியாதிக்கான காம்ப்ளிகேஷன், அதனால் ஏற்பட காம்ப்ளிகேஷனுக்கு சேர்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது நிறைய மல்டிபிள் மெடிசன்ஸ் எடுக்கிற மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு எரர். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான எரர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த வெறும் ஹோம் ரெமெடி மட்டுமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க பண்ணக்கூடிய முக்கியமான எரரில் இன்னொன்று, முறையான உணவு முறைன்னு எதுவும் செய்கிறதில்ல. இப்போ சர்க்கரை போட்டு குடி போடாமல் டீ குடிக்கிறது, ஸ்வீட் சாப்பிடாமல் இருக்கிறது, இதெல்லாம் பண்ணிவிட்டு சர்க்கரை அளவு கம்மியாகிடும், நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன்னு நினச்சிட்டு விடக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்க்குறோம். எனவே எந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு முறையாக டயபெட்டிக்கான மருந்துகளும் எடுத்துக்கலாம், சித்தா ஆயுர்வேதாலையும் மருந்துகள் வருது அல்லது ஆங்கில மருந்துகளை எப்போ எடுத்துக்கலாம்னா, உங்கள் HbA one C எயிட்டுக்கு மேலாம் போச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மருத்துவரோட உதவி உங்களுக்கு தேவை. அவங்க கொடுக்குற பொருட்களை எடுத்துக்கிட்டே கூட நீங்கள் ஹோம் ரெமெடி ஃபாலோ பண்ணலாம், டயட் ஃபாலோ பண்ணலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், இதெல்லாம் அட்வைசபிள் தான். இதை நிறுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. சீக்கிரமாக உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். இன்றைக்கி நான் ஒரு நபர் பார்த்தேன், ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி ஒரு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே, ஒரு த்ரீ சிக்ஸ்டிக்கு மேலே சக்கரை இருந்திருக்குது. அப்போ தான் கண்டுபிடிக்கிறார் அவர். அப்போ அவங்க இங்கிலீஷ் டாக்டர் தான் பார்த்து ஒரு மெட்ஃபார்மின் டேப்லெட் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த மெட்ஃபார்மின் எடுத்துட்டு அவர் நல்லா சின்சியராக டயட் ஃபாலோ பண்ணுறாரு. ரொம்ப லோ கார்ப் டயட்டு வீடியோலாம் பார்த்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாரு. ஒன் மந்த்துக்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு டெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஃபாஸ்டிங் வெறும் எண்பத்தி ஒம்பது தான் இருக்குது, சாப்பாட்டுக்கு அப்புறம் நூற்றி இருபது தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் நான் டயபெட்டிக் லெவல், சர்க்கரை வியாதி இல்லாத நபருக்கு எவ்வளோ இருக்கணுமோ அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக குறைஞ்சிருச்சு. முந்நூறுல இருந்தது நூற்றி இருபதுக்கு கீழே வருது அப்படின்னா அது காரணம் வெறும் அந்த வெறும் மெட்ஃபார்மின் டேப்லெட் மட்டும் கிடையாது. அது ஒரே ஒரு டேப்லெட் ஒரு வேளை போட கொடுத்துருக்காங்க டாக்டர், அது காரணம் இல்லை. இவ அது அது ஜஸ்ட் ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்குன்னா இவர் கூட ஃபாலோ பண்ண ஹோம் ரெமடிஸ், இவர் ஃபாலோ பண்ண டயட் ரெஸ்ட்ரிக்ஷன் தான் இவர் அவ்வளோ கம்மியாக பண்ணியிருக்கு. இப்போ எஸ்டமெட்டு மெட்ஃபார்மின் நிறுத்திட்டு ஆல்டர்னேட்டிவ் சிஸ்டமில் அவர் இருக்க முடியும். ஸோ இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஹோம் ரெமடி பண்ணுறதும் மற்றவங்க பண்ணி ரிசல்ட் இருக்குன்னு நம்ம வீடியோலேயே நூற்றுக்கணக்கான நபர்கள் ப போட்டிருப்பாங்க. அதை மட்டும் பார்த்துட்டு அதை மட்டுமே செய்யணும் அப்படின்னா உங்கள் HbA one C pre டயபெட்டிஸ்லேருந்து ஒரு எட்டுக்கு கீழே தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை மட்டுமே ஃபாலோ பண்ணலாம். HbA one C எயிட்டுக்கு மேலே போகுதுன்னா கண்டிப்பாக ஆன்டி டயபெட்டிக் சித்தா ஆயுர்வேதாவில் இருக்குது. நீங்கள் தாராளமாக போய் டாக்டர் பார்த்து எடுத்துக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, ஒரு முறை சர்க்கரை ரிவர்ஸ் ஆகிடுது, நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன், ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், ஏதோ ஒன்று பண்ணி என்னோடய சர்க்கரை ஹைலேருந்து லோ வந்துருச்சு, நல்ல நான் டயபெட்டிக் லெவலுக்கே நான் வந்துட்டேன் அப்படின்னா எடுத்த உடனே எல்லாத்தையும் மாற்றிடுறாங்க நிறைய பேர். எனக்கு சர்க்கரையே போயிடுச்சு எனக்கு, அதனால நான் எல்லாம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பண்ணுறதும் ரொம்ப தப்பு. மேபி உங்கள் மெடிசனோட அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கலாம், மருந்தை ஃபுல்லாகவே நிறுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நல்லா ரிவர்ஸ் ஆகிடுச்சுன்னா நிறுத்தவும் முடியும். ஆனால் உட்கொள்கிற உணவு முறையில் என்ன மாற்றம் பண்ணியிருந்தீங்களோ அதை உடனே மாற்றிக்க வேண்டாம். திரும்ப இட்லி தோசை, திரும்ப நிறைய சாப்பாடு, ஸ்வீட் சாப்பிட்றது, எக்ஸசைஸ் குறைச்சிக்கிறது, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா டயபெட்டிக் ரிவர்சல் அப்படிங்கிறது லைஃப் ஸ்டைல் டிசார்டரை நம்ம ரிவர்ஸ் பண்ணியிருக்கிறோம். Due to life style changes மாடிஃபிகேஷனால் நம்ம ரிவர்ஸ் பண்ணியிருக்கிறோம். எகெயின் திரும்ப உங்களோட லைஃப் ஸ்டைல் எரர் ஆச்சு அப்படின்னா there is hundred percent chance உங்களோட பிளட் சுகர் ஸ்பைக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பெர்ஸ்பெக்டிவ் உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ டயபெட்டிக் ரிவர்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு சில வீடியோ லிங்க் கொடுக்குறேன், அதை போய் பார்த்து குறிப்பெடுத்து வச்சுட்டு அதன்படி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இந்த நான் சொன்ன HbA one C check பண்ணி அது எயிட்டுக்கு மேலே இருந்ததுன்னா பக்கத்தில் ஒரு டாக்டரோட உதவி நீங்கள் நாடுறது தான் நல்லது. நன்றி, வணக்கம்.